ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம savukku shankar அவர்கள், சவுக்கு மீடியாவுடைய CEO savukku shankar அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கைதான savukku shankar வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கோர்ட்டுக்கு வரும்போது கையில் கட்டோட வந்து அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குனாரு. இந்த நிலையில் கோர்ட்டில் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னன்னா, சவுக்கு சங்கருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்ட இந்த நிலையில வந்து தற்போது கோவை அரசு மருத்துவமனையில் நம்ம savukku shankar அவர்களை வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க அந்த அரசு மருத்துவமனையில் கொண்டு போயிருக்காங்க. தற்போது savukku shankar அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து மருத்துவ அறிக்கையில் என்ன சொல்றாங்க, அவரு கையை வந்து எப்படி உடைந்தது, எதனால கட்டு போட்டிருக்காரு, அவர் உடம்புல வேற எங்கேயாச்சும் காயங்கள் இருக்கின்றதா, காவல்துறையினர் தாக்கியதாக வரும் செய்தி உண்மையா அல்லது வதந்தியா அப்படிங்கிற உண்மைகள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும். மருத்துவ அறிக்கை வந்த உடனே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி savukku shankar அவர்களுடைய வழக்கறிஞரே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் savukku shankar அவர்கள் மேலே பல வழக்குகள் வந்து தற்போது போடப்பட்டு வருவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் savukku shankar அவர்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதையும். கண்டிப்பாக நம்ம மீடியா அப்படிங்கிறதுனால savukku shankar அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். ஏன்னா தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக savukku shankar அவர்கள் வந்து அவருடைய கேள்வி கத்திகளை வந்து வீசிக்கொண்டிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக திமுக குடும்பங்கள் கொள்ளையடிக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி பற்றிய உண்மைகளை அவர் வந்து வெளிப்படையாக வெளில அவர் சொல்லிட்டு இருந்தார். சொல்ல போனீங்கன்னா திமுக குடும்பத்தில் நம்ம சபரீசன் அவர்களை பற்றியெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவர் வந்து ஒரு எல்லாருக்குமே தெரிய வைத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்கள்னு சொல்லலாம், மாரிதாஸ் அவர்கள்னு சொல்லலாம். இது மாதிரி திமுக குடும்பங்கள் அழிக்கக்கூடிய அவங்க வந்து அந்த சொத்துக்கள் இது எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வந்தது savukku shankar அவர்கள் தான். கண்டிப்பாக savukku shankar அவர்கள் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தார். இப்போது அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கஞ்சா வழக்கில் இன்னும் பல வழக்குகள் அவர் மேலே போடப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக savukku shankar அவர்களுக்கு மீடியா என்ற முறையில் அவருக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து நம்ம அவர் கூட இருக்கணும். Thank you friend.